சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஒரு டைரக்டர் ஒரு படம் எடுக்கிறாங்கன்னா அவருக்கு இருக்கிற கர்மாக்கு ஏற்றாற் போல தான் அவர் படம் எடுக்கிறாருன்னு சொல்லிட்டு நீங்க நிறைய சேனல் இன்டர்வியூ கொடுத்தது பார்த்துருக்கோம்.
ம்
ஆனா ஒரு குறிப்பிட்ட டைரக்டர் வந்து ஒரு 2 கர்மா 3 கர்மா கூட இருந்திருக்கும் அவருக்கு.
ம்
அந்த படத்துல அது ரிஃப்ளெக்ட் ஆகுங்களா? அந்த படம் அவருக்கு சக்சஸா இருந்திருக்குங்களா? அதை பத்தின ஏதாச்சும் ஒரு விரிவான விளக்கங்கள் கொடுக்க முடியுங்களா?
ஓகே. இந்த டாபிக் பத்தி நான் வந்து நிறைய சேனல்ஸ்ல கூட நான் பேசியிருக்கேன். இப்போ டைரக்டர் சங்கர் அவர்கள் எடுத்த படத்தை பத்தி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், யூடியூப்ல பல சேனல்ஸ்ல பேசியிருக்கோம். அதே மாதிரி என்னுடைய மனதுக்கு பிடித்த இயக்குனர்கள்ல சில பேர்ல நான் வந்து இம்ப்ரெஸ் ஆன இல்லை நான் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆன ஒரு இயக்குனர் பேர் வந்து ஹரி அவர்கள்.
Okay
ஓகேங்களா? ஆக்சுவலா வந்து அந்த ஹரி அப்படின்ற அந்த பேருக்கு வந்து புதன் கர்மாவை கொண்ட பேர் அது. இந்த ஹரின்ற பேர் இருக்கு இல்லையா, ஆக்சுவலா அது வந்து ஹரி கிடையாது. தூய தமிழ் கேட்டீங்கன்னா ஹரி, ஹரின்னா உங்களுக்கு வந்து அறிவது இல்லையா? சோ அறிவு. சோ அறிவது, சிந்திப்பது, அந்த பேருக்கான அர்த்தம் உங்களுக்கு எந்த காரகத்துவத்துக்கு கீழே வரும் பார்த்தீங்கன்னா புதனுடைய காரகத்துவத்துக்கு கீழே வரும், புதன் கர்மாக்கு கீழே வரும். சோ நம்மளும் வந்து புதன் கர்மாவுடைய தாக்கம் நமக்கு இருக்கிறதுனாலயோ என்னவோ தெரியல, அவர் எடுக்கக்கூடிய படங்கள்ல நம்ம வந்து எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறோம், நம்ம எப்படி ஈர்க்கப்படுறோம்னா, அந்த அவர் எடுக்கிற எல்லா படத்துலயுமே ஒரு நடுநிலைத்தன்மை அப்படின்றது இருக்கும்.
okay
அவருடைய எல்லா படத்துலயுமே. எப்படின்னா, ஒருத்தர் ஹீரோ பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து யோசிக்கிறது அப்படின்றது வேற, ஒரு ஹீரோவே வில்லனுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து யோசிப்பாரு. அவர் பக்கம் என்ன நியாயம் இருக்கு, இவர் இப்படி கோவப்பட்டு பண்றாருன்னா அதுல வந்து அதுக்கு அதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து ஃபர்ஸ்ட் வில்லனை திருத்துறதுக்கு பாப்பாரு. முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஒரு நியூட்ரலா அந்த சமரசம் பேசுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நல்வழிப்படுத்துறதுக்கான முயற்சியை வந்து ஹீரோ எடுப்பாரு அவருடைய பல படங்கள்ல. அந்த முயற்சியை எடுத்து ஓரளவுக்கு மேல அந்த முயற்சியை வந்து அவரால் கண்டினியூ பண்ண முடியாம வேற வழி இல்லாம வில்லனை அழிக்கிற ஒரு இடத்துக்கு போயிடுவாரு. அப்ப எல்லா படத்துலயும் பாருங்க, அது சாமி படமாகட்டும் அல்லது வந்து சிங்கம் படமா இருக்கட்டும், நீங்க இயக்குனர் ஹரி எடுக்கக்கூடிய எல்லா படத்துலயும் நீங்க பாருங்க, ரெண்டு விஷயத்த நீங்க வந்து காமனா பார்க்க முடியும். ஒண்ணு, புதன் கர்மாவுக்கான இன்டெலிஜென்ஸ். அந்த இன்டெலிஜென்ஸ்னா கனெக்ட் பண்ண முடியாத விஷயத்த கனெக்ட் பண்றதுன்னு இருக்குல்ல.
ஓகே
இப்போ வந்து ஐயான்ற படம் வந்து திரு ஹரி அவர்கள் எடுத்ததுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு, ஓகேங்களா? அதுல வந்து ரெண்டு சரத்குமார் நடிச்சிருப்பாங்க, பாத்திருக்கீங்களா அந்த படம்?
okay.
ரொம்ப பழைய படம் அது, ஓகேங்களா? ரெண்டு சரத்குமார் நடிச்சிருப்பாங்க. அதுல வந்து பெரிய அப்பா சரத்குமார் என்ன பண்ணுவாருன்னா, மீட்டிங்ல ஏறி போயிடுவாரு, கார்ல ஏறி போயிடுவாரு. அந்த காருக்கு கீழே வந்து பாம்பு வச்சிருப்பாங்க, பிள்ளைக்கே அது தெரியாது. அந்த சரத்குமார், சின்ன ஜூனியர் சரத்குமார் வந்து அப்பதான் வீட்டுக்குள்ள நுழைவாரு. அப்படி வரும்பொழுது பாத்தீங்கன்னா வாசல்ல வந்து ஒரு பக்கம் நாய் வந்து மயங்கி கிடக்கும், இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு ஒத்த செருப்பு மட்டும் தனியா கிடக்கும். அவருடைய கார் நிப்பாட்டின இடத்துல ஒரு ரெண்டு ஒயர் கிடக்கும், சும்மா அந்த ஒயர் அருந்த மாதிரி ஒரு ஒயர் கிடக்கும். எல்லாத்தையும் நோட் பண்ணுவாரு அந்த ஹீரோ, எல்லாத்தையும் நோட் பண்ணுவாரு. நோட் பண்ணிட்டு நாய் ஏன் அங்க மயங்கி கிடக்கு அப்படின்னு கேட்பாரு. நேற்று ஏதோ சாப்பிட்டுருக்கு போல, யாரோ சாப்பாடு வச்சிருக்காங்க போல, நேற்று யார் நாய்க்கு சாப்பாடு வச்சது அப்படின்னு கேட்பாரு. பதில் இருக்காது, ப்ராப்பரா பதில் இருக்காது. அப்புறம் உள்ள வருவாரு. பார்க்கும்போது ஒரு செருப்பு கிடக்கே, ஒரு செருப்பு மட்டும் கிடக்கே அப்படின்னு கேட்பாரு. அது ஐயாவோட செருப்பு அருந்துருச்சுன்னு. அப்ப அந்த செருப்பு யாருது அப்படின்னு கேட்பாரு. அது ஆக்சுவலா வீட்டுல யாருமே யாரோட செருப்பும் கிடையாது, யாரோ ஒருத்தர் வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்காங்க அப்படின்றத கெஸ் பண்ணிடுவாரு அவரு. பண்ணிட்டு குனிவாரு. குனியும் போது ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு வயர் மட்டும், ரெண்டு வயர் இருக்கு இல்லையா, பிஞ்ச வயர், இந்த காப்பர் வயர், அந்த காப்பர் வயர்னோட கனெக்ஷன் மட்டும் அந்த கிரவுண்ட்ல கிடக்கும். இப்படி எடுப்பாரு, இப்படி எடுத்து கனெக்ட் பண்ணி பார்ப்பாரு. ஐயாவோட கார் எங்க நினைச்சு, அதான் இங்கதான் நினைச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு திடீர்னு ஒரு ஹன்ச்சு, என்னோ நடந்திருக்கு, யாரோ வீட்டுக்கு வந்து என்னோ பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு இன்ட்யூஷன்ல வந்து என்ன பண்ணுவாருன்னா டக்குன்னு குவாரிக்கு பாம்பு வைக்கிற இடத்துல ஃபோன் பண்ணுவார். ஃபோன் பண்ணிட்டு நேற்று யாருக்காச்சும் வெடிமருந்து சப்ளை பண்ணீங்களா அப்படின்னு கேட்பாரு. அப்படி சப்ளை பண்ணீங்களான்னு கேட்டதும் அவன் என்ன சொல்லுவான், ஆமாங்க ஏதோ யாருக்கோ வெடி வைக்கணும்னு சொல்லிட்டு குவாரிக்கு ஏதோ வெடி வைக்கணும்னு சொல்லிட்டு இத்தனை கிலோ RDX வாங்கிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா குவாரிக்கே ஃபோன் பண்ணிடுவாரு. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி RDX வாங்குனீங்களா அப்படின்னு கேட்பாரு. இல்லைங்க நாங்க யாரும் வாங்கலன்ட்டுருவாங்க. உடனே டவுட் வந்து டக்குன்னு கிளம்புவாரு. இந்த மாதிரி ஹரி, இயக்குனர் ஹரி அவர்கள் எடுக்கிற எல்லா படத்துலையும் பாருங்க, அந்த படத்துல மெயின் கேரக்டர் ஹீரோவா இருக்கட்டும் அல்லது ஹீரோவோட அப்பாவா இருக்கட்டும், அவங்க அந்த கேரக்டரை வந்து எப்படி வந்து வடிவமைச்சிருப்பாங்க அப்படின்னா ஒரு பிரில்லியன்ஸ் இருக்கும்ல, டக் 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 டக்குன்னு யோசிக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையாமா, இந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட்னு சொல்லுவாங்கல்ல, சமயோஜித புத்தின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
சமயோஜித புத்தின்னா என்னன்னா, ஒரு விஷயம் நடக்குது, ஒரு ஆபத்து நம்மளை சுத்தி வரப்போது, அந்த ஆபத்தை உணர்றதுக்கான அறிவுன்னு ஒண்ணு இருக்கும்ல, அதை கரெக்டா இன்வெஸ்டிகேட் பண்ணி அதை கரெக்டா வித்தின் செகண்டுக்குள்ள இது இதனாலதான், இது இதனாலதான், ஒருவேளை இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிக்சரைஸ் பண்றது இருக்கு பாருங்க, ஒரு யூகப்படுத்துறது இருக்கு இல்லையா, அந்த யூகத்தின் சக்தியை கரெக்டா பயன்படுத்துவாரு ஹீரோ.
ஆமா.
அந்த அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்டும் அந்த புத்திசாலித்தனமும் இருக்கு பாருங்க, அது இயக்குனர் ஹரி அவர்கள் எடுக்கிற எல்லா படத்திலையும் இருக்கும். நீங்க சாமி படம் எடுத்தது இயக்குனர் ஹரி தான். அருள்னு ஒரு படம் எடுத்தார், ஞாபகம் இருக்கா?
ஆமா.
அதுலயும் விக்ரம் அவர்கள் தான் நடிச்சிருப்பாரு. அந்த எல்லா படத்துலயும் பாருங்க, ஹீரோவுக்குன்னு ஒரு பிரின்சிபல் இருக்கும். அந்த பிரின்சிபல் பிரகாரம் ஹீரோ இருப்பாரு. அந்த பிரின்சிபலை யாராச்சும் உடைக்க வரும்போது அவருக்கு கோவம் வரும். சாமி படத்துலயும் அந்த மாதிரி ஒரு பிரின்சிபல் இருக்கும், அருள் படத்துலயும் அந்த மாதிரி ஒரு பிரின்சிபல் இருக்கும், சிங்கம் படத்துலயும் பாத்தீங்கன்னா சூர்யாக்குன்னு ஒரு எத்திக்ஸ் இருக்கும். அந்த எத்திக்ஸ்னா உங்களுக்கு அது தெரியும்னு நினைக்கிறேன், தார்மீக கொள்கைன்னு சொல்லுவாங்கல்ல, இது என்னோட கொள்கை, இந்த கொள்கை பிரகாரம் நான் நிக்கிறேன், அந்த கொள்கை பிரகாரம் நான் உண்மையா நடக்கிறேன் அப்படின்ற ஒரு நேர்மை உணர்வுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் நேர்மையா இருக்கிறவங்களுக்கு தானே அந்த ஒரு உணர்வு இருக்கும். அந்த நேர்மை உணர்வும் அந்த தார்மீக உணர்வும் ஹரி எடுக்கிற எல்லா படத்துலயுமே ஹீரோக்கு இருக்கும். அந்த எத்திக்ஸ எந்த இடத்துல பிரேக் ஆகுதோ அந்த இடத்துல அவங்க வந்து பெயின் ஆவார், அந்த இடத்துல அவர் வந்து ரியாக்ட் பண்ணுவார், அந்த இடத்துல வந்து அதை அழிக்கிறதுக்கு அந்த எத்திக்ஸ் யாரெல்லாம் அழிக்க பாக்குறாங்களோ அவங்களுக்கு மறுபடியும் ரிப்ளை கொடுப்பாரு. இது ஹரியோட எல்லா படத்துலயும் இருக்கும். இது எல்லாத்துக்கும் மேல நடுநிலை தன்மை அப்படின்றது ஹரியோட எல்லா படத்துலயும் இருக்கும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து எப்பொழுதுமே நம்ம வந்து இந்த மகாபாரதம், ராமாயணம் அதெல்லாம் இன்னைக்கு நம்ம வந்து ரொம்ப விரும்பி பார்க்கறது காரணம் என்ன? அதெல்லாம் வந்து தர்மத்தை தழுவிய கதைகள் இல்லையா?
ஆமா.
மொராலிட்டியை பேஸ் பண்ண கதைகள். ஹரியோட எல்லா படத்துலயுமே தர்மத்தை பேஸ் பண்ண வசனங்கள் நிறைய இருக்கும், நிறைய இருக்கும். அதுக்கு நீங்க வந்து ரொம்ப பெரிய எக்ஸாம்பிள்லாம் நீங்க எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்க சிங்கம் படமே எடுத்துக்கோங்களேன், அதுல எல்லா மத ஆட்களும் வந்திருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட மதத்தை அவர் ஹைலைட் பண்ண மாட்டாரு, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை அவர் தூக்கி பிடிக்க மாட்டாரு. எல்லா சமூகத்தை பத்தியும் பேசியிருப்பாரு, எல்லா மதமும் அதுல வந்திருக்கும். இந்த சிங்கம் படத்துல வந்து ஒரு சீன் ஒண்ணு வரும். என்ன சீன் வரும்னா, இவரு வில்லன் ரஹ்மான் அவர்கள் வந்து சொல்லுவாரு, நம்ம இதோட இந்த ட்ரக் டீலிங்கை ஸ்டாப் பண்ணிடலான்னு பாக்குறேன், போலீஸ் கெடுபிடி ஜாஸ்தியா இருக்குன்ட்டு. அப்ப வில்லன் சொல்லுவாரு, பயந்துட்டியா தங்கராஜ், தொழில் ஏதாச்சும் விட்டுடலான்னு ஐடியா இருக்கா? சரி வா, நம்ம ரெண்டு பேரும் பனிமய மாதா கோவிலுக்கு போவோம், கோவிலுக்கு போயிட்டு சத்தியம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த தொழிலை விட்டுருவோம் அப்படிம்பாரு. சொல்றவர் முஸ்லீமா, அந்த வில்லன் வந்து முஸ்லீம், கேட்கிறவர் யாரு, பார்ட்னர் யாரு, ட்ரக் டீல் பண்ற பார்ட்னர் யாரு, ஹிந்து. ஆனா அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிப்பாங்கன்னா, பனிமய மாதா கோயிலுக்கு போய் சத்தியம் மட்டும் வேணா தொழிலை விட்டுடலாம் அப்படின்னு பேசுவாங்க. அப்போ ஒரு மத நல்லிணக்கத்தை கொண்டு வராங்களா?
ஆமா.
அதாவது எந்த ஒரு மதத்தையும் தூக்கி பிடிச்சு, எந்த ஒரு ஜாதி, எந்த ஒரு சமூக அடையாளத்தையும் தூக்கி பிடிச்சு இன்னொரு சமூகத்தை தாழ்த்துற மாதிரி அவரோட படம் இருக்காது. எல்லா மதத்திலையும் எல்லா இனத்திலையும் நல்லவங்க கெட்டவங்க இருக்கிறாங்க. எல்லா சமூகமா போகணும், எல்லா ஒரு சமூகத்தை ஒரு சமூகம் இன்னொரு சமூகத்தை மதிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு நியூட்ரலிட்டி இருக்கும். ஒண்ணு. ரெண்டாவது, அந்த தர்மம் சம்பந்தப்பட்ட வசனங்கள் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன் இல்லையா ஹரியோட படத்துல.
ம்.
அதுக்கு சிறந்த உதாரணம் என்னன்னா, ஜெயிலுக்குள்ள உட்காந்து கத்திட்டு இருப்பாரு. யாரு? வில்லன் கத்துவாரு, ஹீரோ வந்துவாரு. வந்துட்டு சூர்யா வந்து என்ன சொல்லுவாரு, இப்போ நான் அசிங்கமா பேசினேனா, அடிச்சனா, தப்பா நடத்தினா, ஏதாச்சும் உன்னை வந்து அவமானப்படுத்தினா, அப்புறம் எதுக்கு இந்த மாதிரி கத்திக்கிட்டே இருக்க அப்படின்னு கேட்பாரு. கேட்டுட்டு படிக்கிற குழந்தைங்களை, ஸ்கூல் குழந்தைங்களை போதைக்கு அடிமையாக்கிட்டு இருக்கோமேன்ற குற்ற உணர்ச்சி இல்ல, 5 வேளை தொழுகிறோமே அல்லாஹ் பாத்துக்கிட்டு இருப்பாரு அப்படின்ற ஒரு பயம் இல்ல அப்படிம்பாரு. நல்லா கவனிங்க, 5 வேளை தொழுகிறோமே அல்லாஹ் பாத்துட்டு இருப்பாருன்ற பயம் இல்ல, ஊருக்குள்ள வந்து கொளுத்து விடுறியா அப்படின்னு கத்துவாரு. அவருடைய எல்லா படத்துலயுமே கடவுள் மேல ஒரு மனுஷனுக்கு ஒரு பயம் இருக்கணும் இல்லையா, பயபக்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பயபக்தி, தர்மத்து மேல இருக்கக்கூடிய காதல் அவருடைய எல்லா படத்துலயும் இருக்கும். அதே மாதிரி பைபிள் படிச்சிருக்கியா, இத்தனாவது வசனம் என்ன சொல்லுது, பாவத்தின் சம்பளம் மரணம்னு சொல்லுதுன்னு ஹீரோ சொல்லுவாரு. ஆனா ஹீரோ ஹிந்து தான். ஆனா ஹீரோ வந்து எல்லா மதத்துல இருக்கக்கூடிய நல்ல விஷயத்தை பத்தியும் பேசுவார். அந்த டச் இருக்கு இல்லையா, எல்லா ரிலிஜனையும் டச் பண்ணிட்டு போறதுன்னு இருக்குல்ல, நல்ல விதமா எடுத்து சொல்றதுன்னு இருக்கு இல்லையா, அது ஹரியோட எல்லா படத்துலயும் இருக்கும். அதே மாதிரி வசனங்கள் இருக்கு இல்லையா, அந்த வசனத்தின் மூலியமா ஒருத்தனுக்கு தர்ம உணர்வை ஊட்டுறதுன்னு இருக்குல்ல, ஒருத்தனுக்கு மாரல் தாட்ஸை கொண்டு வரதுன்னு இருக்கு இல்லையா, அது வந்து ஹரியோட எல்லா படத்துலயும் இருக்கும்.
ஓகே.
அதாவது வில்லனை ஷூட் பண்ணிட்டாங்க, வில்லனுக்கு ப்ளீட் ஆகுது, அவர் சாக போறாரு, அவரால் வலி தாங்க முடியல, எனக்கு ரொம்ப வலி தாங்க முடியல, என்னை கொன்னுடும்பாரு ஹீரோவை. அவர் என்ன சொல்லுவார்னா, என்ன ஒரே புல்லட்ல அவ்வளவு ஈஸியா செத்துடலாம்னு நினைக்கிறியா, சாகிறது ஈஸி, ஆனா வாழறது தான் கஷ்டம்.
சாகிறது ஈஸி, வாழ்றதுதான் கஷ்டம், அதுவும் நல்லவன வாழ்றது அதை விட கஷ்டம்.
அதுவும் நல்லவனா வாழறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
அடுத்தவனை கஷ்டப்படுத்தாம வாழ்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
அடுத்தவனை கஷ்டப்படுத்தாம வாழறது அதை விட கஷ்டம் பாரு.
ஒரு நேர்மையான போலீஸ் ஆபீசர்
அந்த வசனம் கேட்டிருக்கீங்களா?
ஆமா.
சூர்யா அவர்கள் பேசுவாரு. அந்த வசனம் ஒவ்வொரு தடவையும் கேட்கும் போதும் என் கண்ணுல இருந்து கண்ணீர் வரும். அது ஏன்னு தெரியாது. அது அவர் சொல்லுவார் தெரியுங்களா, நல்லவனா வாழறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தாம வாழறது அதை விட கஷ்டம் பாருங்க. அந்த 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 வசனம் தொடும் போதெல்லாம் ஏதோ நம்மளுடைய உணர்வை தொடுற மாதிரி, நம்மளுடைய ஆன்ம உணர்வை தொடுற மாதிரி இருக்கும். அது ஏன் தெரியுமா அப்படி இருக்கும்? யாருக்கு தெரியுமா அந்த அந்த வசனம், அந்த மாதிரி தர்மம் சார்ந்த வசனங்களை கேட்கும் போது யாருக்கு தெரியுமா அழுக வரும்? யாருக்கு தெரியுமா அந்த கண்ணுல இருந்து கண்ணீர் வரும்? உண்மையா நேர்மையா வாழ்றோம், யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணக்கூடாது, எல்லாருக்கும் ஒழுக்கமா இருக்கணும், எல்லாருக்கிட்டையும் ஒழுங்கா இருக்கணும், நம்ம உண்மையா இருக்கணும், நம்ம நேர்மையா இருக்கணும், நம்ம வேலையை நம்ம பார்க்கணும், மத்தவங்க விஷயத்துல நம்ம தலையிடக்கூடாதுன்னு ஒருத்தர் ஒழுங்கா அவர் பாதையை நோக்கி போயிட்டு இருப்பாரு. ஆனா அந்த மாதிரி ஆளை ஊர்ல இருக்கவங்க எல்லாரும் திட்டிக்கிட்டே இருப்பாங்க. நிறைய நல்லவங்க திட்டு வாங்குவாங்க, பாத்திருக்கீங்களா?
ஆமா.
நீ எல்லாம் வேஸ்ட், நீ எல்லாம் இப்படி வாழ்றியே, இதனால என்ன பிரயோஜனம்? உன்னால ஒரு யாருக்கும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. நல்லவங்களா இருக்கிறதுனாலயே வலி அனுபவிப்பாங்கல்ல. யாரெல்லாம் நல்லவங்களா இருக்கிறதுனாலயே வலி அனுபவிக்கிறாங்களோ அவர்களுக்கு இந்த வரிகளை கேட்கும் பொழுது அவர்களுடைய ஆன்மானுடைய உணர்வை தொடும்போது அவங்களுக்கு கண்ணீர் வரும். ஏன்னா ரொம்ப நல்லவனா இருக்கிறோம், ஆனா அந்த நல்ல உள்ளத்தை பப்ளிக் புரிஞ்சுக்க மாட்டாங்கல்ல, ரைட்டா? வந்து அந்த நல்லதையே தப்பா பேசுவாங்கல்ல.
ஆமா.
அந்த நல்லதையே தப்பா பேசும்பொழுது கெட்டவங்களுக்கு வலிக்கவே வலிக்காதுமா, அடுத்தவங்களை ஏமாத்துறவங்களுக்கு வலிக்கவே வலிக்காது, ட்ரூவா இருக்கவங்களுக்கு தானே வலிக்கும்.
ஆமா.
அந்த உண்மையா இருக்கும் பொழுது ஒரு மனுஷனுக்கு ஏற்படக்கூடிய சோதனை, அந்த சோதனையினால அவன் அடையக்கூடிய பக்குவம், அந்த பக்குவம் ஒருத்தனுக்கு ஏற்படுத்துற வலி இருக்கு பாருங்க. அந்த வலியை உணர்றவங்க எல்லாருமே அந்த ஹரியோட படங்களை பார்க்கும்பொழுது அதுல தர்மம் சார்ந்த, நியாயம் சார்ந்த, உண்மையான நியாயம் எதுன்ற அந்த வசனத்தை கேட்கும்போது அவங்க கண்ணுல இருந்து கண்ணீர் வரும்.
ஓகே.
இந்த மாதிரி அவருடைய எல்லா படத்துலயுமே புதன் கர்மா, புதனுடைய காரகத்துவம். இப்போ ஒரு ஹீரோ இருக்காருன்னா அவர் ஒரே டைம்ல போன் பேசிட்டு இருப்பாரு, டிரைவ் பண்ணிக்கிட்டே இருப்பாரு, ஒரு பக்கம் வில்லன் அடிச்சுக்கிட்டே இருப்பாரு, கண்டினியூட்டி நடந்துகிட்டே இருக்கும், 10 இடத்துக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. ஒரு தசாவதானின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த தசாவதானி ஒரே நேரத்துல 10 வேலையை செய்யக்கூடிய ஒரு கேப்பபிலிட்டி கொண்ட ஒரு ஆளா இருப்பாரு.
ஓகே.
அவர் டிசைன் பண்ற கேரக்டர் அப்படிதான் இருக்கும். எல்லாத்துலயுமே கரெக்டா வந்து ஒரு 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 அந்த இடத்துல வேற யாராச்சும் இருந்தாங்கன்னா அந்த சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ண முடியாது, ஃபெயிலியர் ஆக்கிடுவாங்க. ஆனா ஒரே நேரத்துல 10 விஷயத்த ஹேண்டில் பண்ணிட்டு இருப்பாரு ஹீரோ. ஹீரோ சேர்ந்தவங்க எல்லாமே அந்த அதிபதி அது ஒரு புத்தாலித்தனமா ஒரு பக்குவமா நடந்துப்பாங்க. ஓகேங்களா? சோ அந்த அந்த தொடர்பு, அந்த புதன் கர்மானுடைய தொடர்பு, நடுநிலையான நியாயம், நடுநிலையான தர்மம் ஹரியோட எல்லா படத்துலயும் நீங்க வந்து பார்க்கலாம்.
ஓகே.
அதாவது கமர்ஷியலா ஒரு படம் ஓடுது ஓடலைன்றது அப்புறம், ஆனா ஒரு படம் சொல்லக்கூடிய மெசேஜ்னு ஒண்ணு இருக்குல்ல, ஓகேங்களா?
ஓகே.
சும்மா வந்து சும்மா காரணமே இல்லாம எந்த ஒரு மெசேஜும் இல்லாம எத்தனையோ படங்கள் வருது இல்லையா?
ஆனா நல்ல மெசேஜ் ஒரு படம் சொல்லுது, நியாயமா இரு, உண்மையாருன்னு ஒரு படம் சொல்லுதுன்னா அந்த படம் கமர்ஷியலா ஹிட் ஆனாலும் ஹிட் ஆகலைனாலும் நல்ல படம் தானே.
கண்டிப்பா.
சோ அந்த வகையில இயக்குனர் ஹரியோட படம் புதன் கர்மாவோட தொடர்பு படுத்தி என்ன ரொம்ப கவர்ந்த படம். எனக்கு அந்த மாதிரி படங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும்.
ஓகேங்க சார், மிக்க நன்றிங்க சார்.
நன்றிங்கம்மா.